இருங்க இருங்கம்மா, பொறுமை பொறுமை பொறுமை.
நாங்க
அண்ணி எடுத்தது செம கலர் அண்ணி இது.
ஆல்ரெடி
நல்லா இருக்கும் அது,
அது வேணாம். ஏன் பிளவுஸ் ஏன் பிளைனா தர மாட்டேன்?
நல்லா தான் இருக்கும்.
இது நீ எடுத்துக்கிறியா?
இது நல்லா இருக்கு.
ஆ.
அங்க இருக்குது.
அண்ணி போன் பண்ணியா? சரி சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வேலை போயிட்டு இருக்குன்னா, இந்த எங் இந்த வீட்டு பெண்மணிகள், அதாவது என்னையும் சேர்த்து வந்து ரொம்ப மகிழ்ச்சியான நாள். என்னன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதாவது வந்து ஜவுளி கடலே எங்க வீட்டுல வந்து இறங்குது. வருஷம் வருஷம் வந்து நம்ம அண்ணன்ட்ட எடுக்கிறது உண்டு. அதாவது வந்து வில்லேஜ் சைட்லாம் பாத்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து கடையில போய் எடுக்கிறது கம்மி தான். இந்த மாதிரி மூட்டைக்காரவங்கன்னு சொல்லுவோம் நாங்க. அந்த மாதிரி அண்ணெல்லாம் வந்து இந்த தீபாவளி டைம்ல எல்லாம் வீட்டுக்கு வந்து எக்ஸல்ல எடுத்துட்டு வந்துருவாங்க. என்னென்ன வேணுமோ பூனம் சாரி, சுடி, அப்புறம் காட்டன் சாரி, சில்க் சாரி, என்னென்னமோ அவங்க பார்த்தவன எங்களுக்கு பார்க்க பார்க்க எதை பாக்குறதுன்னே தெரியாது, அவ்வளோ ஒரு ஆசையா இருக்கும். நைட்டி அந்த மாதிரி எல்லாமே நம்ம வீடு தேடி வரும். நானும் அந்த அண்ணனுக்காக ஒரு வாரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்குதான் வந்திருக்காங்க. இருங்க இருங்கம்மா, பொறுமை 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 பொறுமை. அதான் அதான் பிரிச்சாச்சு. எப்படி நீங்க இங்க உட்காந்துக்கிறீங்களா? சரி, அந்த சைடு உட்காந்துக்கோங்க, அப்பதான் எடுத்து உங்களுக்கு கரெக்டா கரெக்டா உட்காந்து.
கணவர் வர சொல்லிட்டேன்.
ஆ அண்ணா அண்ணி எங்க அண்ணிக்கு போன் பண்ணேன் சொல்லிட்டியா?
கணவரை சொல்லிட்டேன்.
சரி சரி. அண்ணி வந்து ஆந்தவே.
ஒரு ஒரு டிசைனா பார்ப்போம்.
ஆ சரி. எங்களுக்கு வந்து பூனம் சாரி வந்து எப்போதுமே நாங்க கடையில எடுத்ததே கிடையாது. அண்ணன்ட்ட தான் பூனம் சாரி எல்லாம். அதனால வந்து இந்த தடவை பூனம் சாரியில தான் குதிச்சிட்டோம். ஸ்டோன் இல்லாம வேணும். இதெல்லாம் சூப்பரா இருக்குண்ணே, நல்லா இருக்கு.
எல்லாம் புரிஞ்சு.
இங்க பாருங்களா, ஒண்ணு ஓபன் பண்ணி காட்டுறேன். இது ஓபன் பண்ணுங்க.
அக்கா பூனை இருக்காது.
போன் எடுக்கலையா?
அது பூனை தான் கட்டாதுல்ல.
போன் எடுக்கலையான்னு கேட்டேன். ஐயோ கிளாத்து செம்மையா இருக்கு. ஆமா இங்க பாருங்க.
கோயிலுக்கு அடிக்கடி போறோம்ல, நீ பிரதோஷம் அந்த மாதிரிலாம்.
இந்த மாதிரி. ஐயோ பறந்துருச்சு. இதோ இருக்கு பாருங்க டிசைன்லாம், அந்த கேட்லாக் அதுலயே வந்துரும். இதோ இருக்கு பாருங்க, இதே டிசைன் தான் இந்த சாரியும் இருக்கும். இது உங்களுக்கு வீடியோல பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல. இது கிளாத் வந்து அது எப்படி சொல்றது, பூனைனா ரொம்ப சாஃப்டா அந்த மாதிரி இல்லை, இது வேற டைப்பு. அப்படியே இதோ பாருங்களேன், நல்லா இருக்கு. ஒரு மாதிரி ஜரி காப்பர் கலர்ல போட்டா மாதிரி இருக்கு. பாருங்கம்மா, இவங்க தான் எப்ப மூட்டைக்காரங்க வருவாங்க, எப்ப நாங்க வந்து மூட்டைக்காரங்க தான் சொல்லுவோம், எப்ப வருவாங்க எப்ப வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இதை மடிச்சுக்கோங்க, களைச்சிட்டு இருக்கேன்.
கோயிலுக்கு போவோம்.
எங்க அண்ணிக்கு வந்து பூனம் சாரி எல்லாம் செட் ஆகாது, அதனால நானும் சுகுணாவும் வந்து பூனம் சாரி எடுத்துப்போம். இது இந்த மாடலான என்ன இருக்கானா காட்டுங்க.
ஸ்டோன் சாரி எடுக்கிற ஸ்டோன் சாரி எடுத்துக்க பாப்பா.
இல்ல இல்ல,
கோயிலுக்கெல்லாம் பிரதோஷத்துக்கெல்லாம் போறோம்ல, ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு கதை சொல்லுவோம்.
பிரதோஷத்துக்கு வர
பிரதோஷத்துக்கு போகிறதுக்கு, சும்மா பக்கத்துல போறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு கதை. அங்க வீடியோ எடுத்துக்கிட்டு தலைய தலைய மட்டும் ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. இது நல்லா இருக்கு. இந்த மாதிரி பிங்க் கலரே ஏதோ ஒண்ணு வச்சிருந்தேன்ல, பிங்கோ வயலட்டோ வச்சிருந்த மாதிரி இருந்திருக்கு.
அதான் இருக்கா?
உம் இதை காட்டுங்கண்ணா, இதை ஓப்பன் பண்ணு.
எடுத்து கொடுக்குறவங்க தாண்டா தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
ஏய் சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க. ஆனா இது உடைக்க
இன்னும் உடைக்காதீங்க உடைக்காதீங்க. ஏய்,
ஏய் சூப்பரா இருக்குப்பா. ஏய் எதா இருந்தாலும் எல்லாமே எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இதுல
இங்க பாருங்க,
இது நல்லா இருக்கு.
செமையா இருக்கு. இது உடைக்கல,
நல்லா இருக்கு. அங்க வந்து ஒரு அது சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. ஏய் இது சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க. எங்க எல்லோங்க.
ஆச்சுன்னு சொல்லுவேன். அது என்ன இல்லைன்னாக்கா
ஆ இல்ல எல்லோ வந்து என்கிட்ட இல்ல, அதனால இது இது ரொம்ப ஸ்டோனா.
இது மாரி வேணாம்.
ஆனா இதுல வந்து மூணு கலர் தான் இருக்காண்ணா. இது இதுல வந்து மூணு தான் இருக்கு. மூணு மூர்த்திகள் நாங்க மூணு பேர் எடுத்துக்கலாம் இருக்கோம். ஏதோ ஒரு கலர் இருக்கு. இது என்ன கலர் இது?
இது ஒரு மாதிரி குட்டாவ லைட் கிரீன்.
இது ஒரு அதான். வாங்க அங்க வாங்க வாங்க வாங்க.
ஷார்ப்பான அருவாளா இருக்கு.
வளர்த்தியா தெரியுமா இருக்கு.
யாரு?
வளர்த்தியா இருக்க மாதிரி இருக்கு.
ஆஹ் நடந்த நடந்த வரீங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆஹ் இப்ப நீங்க இதுல எடுக்கிறீங்களா இல்லையா?
இது இந்த ரெண்டும் எடுத்து
ஆனா இது உடச்சு ஒண்ணு பாக்குமா? ஏய் எனக்கு வந்து இந்த எல்லோ நல்லா இருக்கு.
இது எடுத்து வச்சுங்க தனியா எடுத்து வச்சுங்க. பாருங்க, டிரான்ஸ்பரண்டா இல்லை அது.
டிரான்ஸ்பரண்டா இருக்குமா? நாங்க அந்த டைம்லயே நாங்க பட்டை எடுத்து குத்தி பாப்போம். ஆஹ் நிக்கும் நீ அப்படியே
புடவை எனக்கு நல்லா இருக்கு. இது ஒரு மாதிரி
இந்த கட்டினா தெரியாது. நீ பிளவுஸ் கட்டுங்க
ஜாக்கெட் பிளவுஸ் பிளைன் அங்க காட்டு. ஆல்ரெடி அந்த மாதிரி நீ நல்லா இருக்கு.
அண்ணி பாருங்க, அதே கலர்ல தானே வருது பிளவுஸ்.
ஆமாப்பா.
அது ஒண்ணும் தெரியாது, நல்லா தான் இருக்கு.
அதான் நாங்க வந்து இந்த சாரி. நீங்க எந்த கலரு உங்களுக்கு?
நீங்க எடுத்துட்டு ஒண்ணு போடுங்க, காட்டுவேன். சரி, நானும் காட்டுவேன். அதெல்லாம் காட்டு.
பாப்பா உனக்கு என்ன கலரு? அண்ணி உங்களுக்கு எந்த கலர்? நீ
மூணு பேரும் ஆளுக்கு ஒரு கலர் எடுத்துப்போமா? எங்கேயாவது போனா சேர்ந்து கட்டிட்டு போலாம். அதுல பாரு, அதுல ஏக்கா நல்லா இருக்கே அது.
இது மூணு தான் இருக்கு கலரு. இது இல்ல, இது வேற.
இது வேற.
நல்லா இருக்கு.
ஆஹ் அவங்களே எவ்வளவு ஜென்யூனா இருக்காங்க அந்த அண்ணா.
ஏக்கா இது ஆளுக்கு ஒரு கலர் எடுத்து எங்கேயாவது போனா சேர்ந்து கட்டிட்டு போலாம்.
அது உனக்கு என்ன கலரு?
அவங்களுக்கு எது எடுத்துக்கிறீங்களோ மீதி எது இருக்கோ அதை
எல்லோ. மூணு கலருமே சூப்பர் கலர் தான். அந்த கலரும் நல்லா தான் இருக்கு.
இருந்தாலும் என்கிட்ட இருந்தாலும் என்கிட்ட எல்லோ. அண்ணி உங்களுக்கு என்ன எல்லோ?
எனக்கு வேணாம் எல்லாம்.
அப்ப வந்து உங்க ரெண்டே சாய்ஸ் தான். அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ரெண்டுத்துல ஏதாவது செலக்ட் பண்ணிக்கோங்க.
நான் எடுத்துக்கிட்டுமா?
அப்ப அண்ணி அந்த கலர் நல்லாதான் இருக்கு.
எடுத்து வை, வேணா எடுத்துக்கோ, இல்லைனாக்கா
இல்ல அது லாஸ்டா ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க பாரு பாத்துட்டு. சரி, இப்ப நாங்க வந்து ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிருக்கிறது இந்த saree. நல்லா இருக்கு, நல்லா மடிப்புலாம் சூப்பரா.
இந்த கலர் என்கிட்ட இருக்கான்னு யோசிங்க.
இல்ல அந்த கலர்லாம் அண்ணிட்ட தான் இருக்கு.
இந்த என்கிட்ட இருக்கு கிரீன்
நெட்டு ஃபுல்லா வரும்ல ஃப்ளவர் வச்சு அது மாதிரி. இதான் இந்த கலர். இது வந்து ஒரு மாதிரி லைட் எல்லோல இருக்கு. இதெல்லாம் லாஸ்டா ஓபன் பண்ணி காட்டுறோம். பிடிச்சதெல்லாம் இந்த பக்கம் வைமா.
இது எனக்கு.
உம் இது வந்து அண்ணி செலக்ட் பண்ணிருக்காங்க. இது என்ன இது என்ன புடவை?
இந்த கலருக்கு நிறைய இருக்கு. காட்டன் தான்.
லினன் காட்டனா?
ஆனா காட்டன் சாரி இருக்காங்க.
ஏய் பாப்பா, இதுலயே சூப்பரா இருக்கு.
ஆ, நாங்க கட்டுற மாதிரி
அண்ணி எடுத்தது செம கலர் அண்ணி இது.
ஆல்ரெடி கலர் இந்த கலர் இருக்கு, இருந்தாலும் நல்லா இருக்கு.
இந்த பிளாக் ரோ இந்த கலர் காம்பினேஷன்ல இல்ல உங்களுக்கு.
ஏய் பிளாக் இல்லைக்கா, பிளாக் வேணும் தானே நீ?
எனக்கு ஜுரம் வருமே பிளாக் போட்டா.
செமையா இருக்கு. ஆனா எங்கேயாவது போனாதான் இந்தாக்கா.
நல்லா இருக்கு. ஆனா இந்த இந்த கலர்ல இது வந்தா நல்லா இருக்கும்.
இந்த இது வச்சிருக்கல்லக்கா நீனு, இந்த மாதிரி ஒண்ணு.
இந்த saree நல்லா இருக்கும். இந்த பாருங்க. இது நம்ம இதுக்கு எடுத்தோமே அந்த மாதிரி தானே இது. பாருங்க.
நல்லா இருக்கானா இது?
ம் இந்த பாருங்க,
வெயிட் இருக்கு, வெயிட்டா இருக்கானா இது?
சூப்பரா இருக்கு.
இது எங்க டக்குன்னு எடுத்துமா?
சும்மா நம்ம இதுக்கெல்லாம் போறோம்ல கோயிலுக்கு.
வேற கலர் இருக்கா இல்ல ஒரே கலராவே இருக்கு?
இதை ஓபன் பண்ணி காட்டுங்கண்ணா. ஆஹ் நம்ம கோயிலுக்கெல்லாம் கட்டிட்டு போனா.
நல்லா இருக்கு. இதை எடுத்துக்கங்க, நல்லா இருக்கு இது.
ஆஹ் அதான்
இது எடுத்துக்க, நல்லா இருக்கு.
கோயிலுக்கு கட்டிட்டு போனா கட்டிட்டு போலாம். ஆஹ்
வேண்டாம் இல்ல, இருந்தாலும் நல்லா இருக்கு.
ஆஹா நீட்டா இருக்கும்.
நல்லா இருக்கு.
நீ நீட்டா இருக்கும்.
அது
கட்டினா நீட்டா இருக்கும் நல்லா. ஆஹ் பிளவுஸும் நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
இந்த பாருங்க.
அழகா இருக்கு. இது எடுத்துக்கிறேன்.
ஆஹ்
வேற வேற எடுத்து போச்சுனா
இது பாருங்க,
சரி எடுத்துக்க. நான் இது மாதிரி புடவை இருக்கு, அதெல்லாம் நான் வேற ஏதாவது கலர் எடுத்து
இது நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு நீ.
அதே தான் நீ எடுத்திருக்க.
அது இது வேற அது வேற. இது வந்து இந்த கலர்ல வருது. இதுல பாரு வேற.
நான் உன்னை இல்லை, இதுவா கை கிட்ட இருக்காங்க.
அது எடுத்ததுன்னா எடுத்துக்கோ.
உனக்கு வேணா எடுத்துட்டு போடு, ஏன்னா உங்களுக்கு தான் இது மாதிரி நிறைய இருக்கும். நான்
அக்கா தங்கச்சிக்கு வந்து எவ்வளவு ஒரு பாச போராட்டம். உனக்கு வேணா எடுத்துக்கோ, இல்ல நீ வேணா எடுத்துக்கோ, அது பாத்துக்கோங்க.
இல்ல நீ அது ரெண்டு தடவை கட்டிடுச்சுன்னா எடுத்துக்குன்னு ஆட்டி போட்டுருவோம். அது நல்லா இருக்கு.
இத பாரு, இத பாரு பாப்பா, பிங்க் வச்சு.
இருந்தாலும்
இது கூட உன்கிட்ட பூனை சாரியா ஏதோ ஒண்ணு இருக்கு.
பிளவுஸ் இந்த
இத பாரு, இது இதோ இருக்கு பாரு, இந்த மாதிரி.
இது பிளவுஸ் எனக்கு சின்னது பட்டையே தெரியுது, பெரிய பட்டையே.
அது இது ஒண்ணுதான் நீ, ரெண்டும் ஒரே பட்டை தான்.
இது நீ இந்த ரெண்டு கலர் பாருங்க.
இந்த கலர் நீ வச்சில்ல இந்த இது மாதிரி.
பச்சை ஆனா இருக்கு.
ஆஹ் இருக்கு. இதுல பாரு, ஏற்கனவே பச்சை உங்கள்ட்ட உன்கிட்ட இருக்கு.
பச்சை இருக்கு.
இத காட்டுங்களேன்.
இது கூட எடுத்துக்கிட்டுமா?
உம் இது வந்து ஒரு இது இந்த பிங்க், அதான் ஒரு ஆனியன் கலர் மாதிரி இது.
பிளவுஸ்
அது வந்து வயலட் கலர் மாதிரி. இதையும் காட்டுங்க. இது வந்து இதை காட்டுங்க, பிளவுஸ காட்டுங்க.
பிளவுஸ் நல்லா இருக்கானே.
நல்லா இருக்க நீ, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, வச்சுக்கோ.
இதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கோம். இது ஒண்ணு சுகுணா ஒண்ணு அட்டை போட்டு இங்க வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். எடுத்து வச்சிருக்கோம், இன்னும் பாத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் இந்த பாக்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணல, இதெல்லாம் எடுத்து ஓரமா வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓபன் பண்ணணும். இதுல எப்படி நம்ம முந்திக்கு மட்டும் வருமானம் இது?
இல்லை, முந்திப்பா இந்த பார்டரு, அப்புறம்
ஆஹ் கீழே ஃபிளீட் எடுக்கிற இடத்துல. ஆஹ்
நல்லா இருக்கும்.
இதுக்கே அம்மாவுக்கு எடுக்கல.
எடுக்கிறோம் நீ அதை பூனம் பூனம் தான் தனியா கொடுக்குறேங்கிறாங்க. எல்லாம் எடுத்துட்டு.
இல்லை இல்லை, இருக்கு, கொஞ்சம் கொண்டு வந்திருக்கேன்.
ஆஹ் சரி சரி. அந்த கிரேப் சாரி எடுத்து வந்திருக்கீங்களா?
கிரேப் கிரேப் வந்து மாடலே கிடையாது.
ஆ இல்ல எங்களுக்கு இல்ல, அத்தை எங்க சின்ன அத்தைக்கு.
அதாவது திட்டத்துக்கு மூணு நாலு அவங்க வேஸ்ட் பாப்பா. அந்த கிரேப்ல வந்து இருக்கு.
அது பரவாயில்ல, அத்தை வீட்டுக்கு கட்டிக்க தானே வீட்டுக்கு. அது அவங்களுக்கு பூனை சாரி செட் ஆகாது. கிரேப்னா உங்களுக்கு
பூனத்துல வந்து பவுடர் ஃபுல்லுன்னு இருக்கும், அது கட்டலாம்.
டிரான்ஸ்பரண்டா இல்லாம இருக்கா?
கிரேப் கிரேப் கிரேப்பை விட அது நல்லா இருக்கும்.
சரி ம் அதை எடுத்துருவாங்க.
திக்னஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எனக்கு இது மாதிரி எடுத்துட்டாங்க, நல்லா இருக்குது.
அதான் அந்த கிளாத்து சூப்பரா இருக்கு. நாங்க அதுதான் ஃபர்ஸ்ட் பாத்துக்கிட்டு இருந்தோம். இதோ பாருங்க, இந்த பிங்க், இதோ இந்த கலர் பாருங்களேன், இதான் பார்த்தேன்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்கு.
அது எடுத்து தனியா வச்சுக்கோங்க.
அது கலர் வேற.
இருக்கா இருக்கா கலரு? இது இந்த இது இதனா இது என்ன சாரின்னா இது பேர் என்ன?
டாப்பு.
Copper silk. அதான் காப்பர் கலர்ல தான் அந்த கோடு ஜரி போட்டா மாதிரி இருக்கு. பாப்பா இதுல நீ எடுக்கிறியா? இதுல நாங்க வந்து முன்னாடி அடிக்கடி வந்து போய் ட்ரெஸ் எடுக்கிறோம், சாரி ஜவுளி போடுவோம், அந்த மாதிரி போயிட்டு இப்பெல்லாம் போறதே கிடையாது. இருக்கிறத கட்டி தீத்தா போதும் அப்படின்னு. ஆனா இப்பதான் வந்து இறங்கியிருக்கோம். அது என்னமோ அவ புடவை மேல உள்ள ஆசை போக மாட்டேங்குது. இல்ல நான் எங்களுக்கு கோயிலுக்கு கட்டிட்டு போகதான் அதிகபட்சம், அதுக்குதான் அதுதான் வேணும்.
ஃபாரின் புடவைன்னு சொல்லிட்டு இதான் அதேதான்.
ஏய் இது ஃபாரின் புடவையா நீ?
அதாவது அந்த காலத்துல ஃபாரின்
அப்பெல்லாம் ஃபாரின் ஃபாரின்ல இருந்து வந்தாக்கா இதே மாதிரி தான் எடுத்துட்டு வருவாங்க. அது சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அழகா இருக்கு.
உம்
சரி, அம்முக்கு இப்ப இது நல்லா இருக்கான்னு பாரு சொன்னா.
நாங்களும் வந்து
நல்லா இருக்கு.
கலர்
எனக்கு இருக்குதா?
கலர் இருக்கான்.
கலர் கலர்
கலர் வேற எடுத்துக்கிட்டா? உன் கலராவே
இல்ல கலர் இருக்கா? இல்ல கலர் உங்க கலர் மாதிரி தெரியுது, கொஞ்சம் டார்க்கா எடுங்க.
அதான் வேற கலர் பாரு. உன் கலராவே அப்ப அதுதான் இருக்கணும். உன் கலர் தான்.
ஆஹ் இல்ல அங்க இருக்காமே இன்னும் நிறையா.
சூப்பரா இருக்கும்.
ஆஹ் நாங்க வந்து செலக்ட் பண்ணி ஆ ஆ
அத கையில வச்சுக்கோ.
காஃபி தான் குடிக்க விடுவாங்க. நொய் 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 நொய்ங்கிறீங்க.
அடடடட
இன்னொன்னு, பார்டர் பார்டர்
சின்ன பொண்ணு இந்த மாதிரி போ கட்டிக்கலாம்.
சின்ன பொண்ணுவலா பிளாக்.
கல்யாணம் ஆகாத பொண்ணு.
ஆனா அதெல்லாம் கட்டினா சூப்பரா இருக்கணும்.
பாக்குறீங்க
நம்ம கோயிலுக்கு ஃபங்க்ஷனுக்கு அதெல்லாம் கட்டா பாருங்களா, பிளாக் சூப்பரா இருக்கணும்.
ஜொரம் ஜொரம் சுகுணாக்கு ஜுரம் வந்துரும்.
ஜுரம் அடிக்கும், எனக்கும் ஜுரம் வந்துருமாப்பா.
மை போட்டு சுகுணாவுக்கு மை போட்டு வச்சாலே ஜுரம் வந்துரும்.
மையே நான் வைக்க மாட்டோம், நீ
ஆஹ்
குழந்தையில
மையே வைக்க மாட்டோம்.
ஆஹ் மை வைக்காத குழந்தையாவே வளர்ந்துருக்கு சுகுணா.
குழந்தையில மை போட்டு
ஐ செமையா இருக்கு.
இது நல்லா இருக்கு.
நீ எதை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் நல்லா இருக்கு.
அது அழகா இருக்கு. எல்லா இப்படி வச்சீங்கன்னா என் உருவம் மறைஞ்சிருதே.
இங்க பாருங்க, நீங்க நினைக்கலாம் இவ்வளவு புடவை எடுக்கிறீங்களே என்னம்மா அப்படின்னு நினைக்கலாம்.
பிளவுஸ் பாருங்க.
நாங்க ஆனா இப்போதைக்கெல்லாம் அந்த அண்ணன்ட்ட காசு கொடுக்க மாட்டோம்.
இந்த மாதிரி வேற காட்டுங்க.
அந்த அண்ணன் எல்லாத்தையும் முடிச்சு சேல்ஸ் பண்ணிட்டு ஊரை விட்டு போகும்போது தீபாவளிக்கே ஊருக்கு போக மாட்டாங்க.
தீபாவளிக்கே ஊருக்கு போக மாட்டாங்க.
தீபாவளி முடிஞ்சுதான் ஊருக்கு போவாங்க. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கையில இருக்கிறத, ஆமா அப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சமா கையில இருக்கிறத கொடுத்து கடனை முடிச்சுப்போம்.
இந்த காசு வாங்கிட்டு தான்
அந்த மாதிரிதான்.
ஒன்லி செவன் ஃபிஃப்டி தான் எழுநூத்தி ஐம்பது ரூபா இந்த கலர்.
உம்
விலையை இப்பெல்லாம் ஒட்டிட்டு வந்துடுறாங்க.
ஏன் அப்படியே நாங்க பேரம் பேசக்கூடாதுன்னா?
புரியல.
ஏய் நல்லா இருக்கு, நல்லா தானே இருக்கே,
பிளவுஸ் வந்து அதே இதா தெரியல, நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்காங்க இது.
எங்களுக்கு
ஆஹ் அப்புறம் என்ன ஆச்சுங்க?
புடவை அது. நான் ஏதோ பெட்ஷீட் நினைச்சேன்.
பெட்ஷீட்டா? இது எப்படியா போட்ட புடவை? இங்க பாருங்க, கேட்லாக பாருங்க.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ம் இதோ பாருங்க.
இதுதான் பிடிச்சிருக்கோம்.
சரிங்க. ஆ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நீ மருமகள்
உங்க வாயில இருந்து நல்லா இருக்குன்னதுனால இதுதான் ஃபைனலா செலக்ட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
இப்போ போட்டோம்னா எப்போ வரும்? பாப்பா இப்போ போட்டோம்னா எப்போ வரும்?
ஆ என்னன்னா நாளைக்கே பாக்கலாம்ண்ணா. என்னடா நீ இனிமே கேட்டிய குட்டி மேனடா என்ன? ஆனா ஒரு நல்ல புடவையா கலர் நல்ல கலரா எடுத்து கொடுங்க என் பொண்ணுக்கு. அதுதானே கேக்குது. எனக்கு எடுக்கலையம்மா உங்களுக்கு எல்லாம் என்னம்மா பச்சை கிளி
என்ன கலர்?
அக்கா வந்து பச்சைக்கிளி எடுத்து குட்டிமா, பச்சை
தூக்கிக்கிறியா? இல்ல ஒண்ணும் இல்ல, புடவை எடுத்துக்க, அம்மா பாவாடை சட்டையை தச்சு கொடுத்துறேன். இல்ல புடவையாவே கட்டிக்கோ, நல்லா இது எடுத்து என்ன கலர்னு பாரு.
என்ன சொல்லி என்னது?
ஆ
என் என் பொண்ணுக்காக தான் வீடியோ வாங்கினேன்.
ஆமா, இல்ல புடவை நல்ல புடவை பாப்பா. புடவை உங்களுக்கு எல்லாம் மட்டும் எடுத்துக்கிறீங்க, எனக்கு அப்படிங்குது. அது நல்ல புடவைய பார்த்து எடுத்துக்கோங்கிறான். அடுத்தது வந்து நைட் நைட்டி கட்டுறீங்களாண்ணா?
இது மாடல்.
மாடல் மாடல் இது அந்த இது மாதிரிலாம் ஸ்கர்ட் மாதிரிலாம் வருதுல நைட்டி, ஃப்ராக் மாதிரி,
பரவாயில்ல மாடல்.
அதான் அதான் அது அது எடுக்கல.
அதுதானா? யானை அதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்க?
அதெல்லாம் கிராமத்துல ஓடாதுமா.
கிராமத்துல எப்படி?
ஆனா நாங்க போட்டுப்போம்,
நீங்க சொன்னீங்கன்னா தனியா எடுத்து வந்துருவேன்.
நாங்க போட்டுப்போம்னா நீங்க மாடல்லாம் எடுத்துட்டு வர மாட்டீங்க. எப்போ வந்து
சொன்னீங்கன்னா தனியா எடுத்து வந்துடலாம்ப்பா. அது விற்காது.
இது அப்பா நல்லது.
ஆஹ்
நாளைக்கு
டாப்பு மாதிரியே எப்படி
டாப்பு மாதிரியே இருக்கும், ஆனா நைட்டி தான் அது.
கோட்டு அந்த மாதிரிலாம் வருது பாக்கல.
ஆஹ் அதெல்லாம் நீங்க பாக்கல, எவ்வளவு டிசைன் டிசைனா இருக்கு. ஆஹ் நீங்க எடுத்துட்டு வரீங்க அந்த பாவாடை சட்டைய, நாங்க போடுறோம்.
அவனே சொன்ன கடைக்காரன், நம்ம வைக்கிற கிராமத்துல சாமி ஓடாது.
ஆஹ் ஐயோ நம்ம நீங்க வந்து எங்க ஊரு அந்த கிராமம்னு எப்படி சொல்ல, எவ்வளவு பெரிய சிட்டி.
அந்த இது எடுக்கலையாக்கா?
கேட்லாக்ல தான் ஒண்ணு இருக்குல்ல இல்லைங்க, அந்த அதெல்லாம் எடுக்கல.
இது எடுக்கல யாரும்.
அது வேணாம். நானு
அந்த கேட்லாக்ல ஒரு புடவை இருக்குல்ல, அந்த
அது என்ன அந்த மாதிரி இருக்காண்ணா? இதா இருக்கே. ஆஹ்
பாத்துங்களா எல்லாமே அந்த கருப்பு இப்ப வேணாம் சொன்னீங்க.
ஆமா அந்த மாதிரியா நீங்க எடுத்தீங்களா அந்த மாடல்?
நல்லா த- இது நல்லா இருக்குல்ல?
ஆஹ் சூப்பரா இருக்கு.
ஐ, இதெல்லாம் நான் அடிக்கிற அழுக்குக்கு அக்கா இது கிடையவே கிடையாது.
ஆஹா நல்லாதான் இருக்கும்.
சாயமெல்லாம் போகாதப்பா.
அதுதான் எனக்கு
நீ அழுக்காக்குவா, நீ கொஞ்சம் டார்க் கலரா பாரு, இது மாதிரி பாருக்கா நீ சொல்லிட்டா.
யாருக்கா இருந்தாலும் சாயமெல்லாம் போகாதப்பா.
நாங்க கையில வச்சிருக்கதே உங்க அக்காவையும் மறக்க சொல்லு.
ஆஹா ஏஹா, இந்த மாதிரி கலர் எடுத்துக்கக்காங்கறா.
அது நல்லா இருக்கு.
இதா இருக்கு பாருங்க,
அக்கா இது நான் போட்டாலும் நல்லா இருக்கும்.
அது
இருக்கு பாருங்க.
கட்டு.
வேணாம், அதுதான் வேணும். அதான் வந்து கீழே இங்க வச்சிருக்கு, எடுத்து விரிச்சு வே- வேகமா நில்லு.
அண்ணி வாங்கடி
பெருசா இருக்கணும், பெருசா இருக்கணும், பெருசா இருக்கணும்.
நாங்க நாங்க
பெருசாதான் இருக்கும்.
பெருசா இருந்தாலும் அவங்க புடிச்சுப்பாங்க.
நான் நம்ம வீட்டுக்கா?
ஏய் இது என்ன வேற இந்த இந்த டிசைன் நல்லா இருக்கு உனக்கும் நல்லா, உங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கு. இதுதான் நல்லா எனக்கு நல்லா இருக்கும் கொடுங்க. இது வந்து என்ன பூ பூவா போட்டிருக்கு. ஏய் இது நல்லா இருக்கு பாப்பா இந்த டிசைன். ஏய் இதுதான் நான் இதோ இது
புடவையில கூட ஒரு ஆனந்தம் வரமாட்டேங்குது, நைட்டில ஒரு ஆனந்தம் வருது.
நைட்டி வந்து நைட்டி இல்லாம நாங்க இல்ல. இது வந்து பாம்பே நைட்டியா?
ஏன் லேக்கா இது எப்படி இருக்கு?
என்ன நீ பாம்பே நைட்டிலாம் நீங்க போடக்கூடாதான். அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது, வேணா எடுத்துக்கோங்க.
எனக்கு வேணாம்,
ஐயா உனக்கு தேவையில்ல ஐயா.
எனக்கு இது பிடிச்சிருக்கு.
ஆஹ் இதா இங்க பாருங்க, இது வந்து நெக்க பாருங்களேன்.
அக்கா நீ என்ன சொல்ற? இந்த மஞ்ச அதை எடுத்துக்கிறியா?
அது பிடிச்சிக்கலாம் பாப்பா, சைடு எல்லாம்
அதான் இதோ பாருங்க,
அந்த மஞ்சள் எடுத்துக்கிறியா? நான்
கை பாருங்க, கைய பாருங்க.
தெரியுதா? கை பிடிக்கணும்னா அது
நான் போட்டு
சாயமெல்லாம் போகாது.
இல்ல இல்ல
இப்படியே
இல்லைன்னா உங்கள்ட்ட நாங்க சாயம் போகணும், நைட்டியே உங்கள்ட்ட தானே எடுப்போம்.
உங்களுக்கு
பாம்பே கிம்பே எல்லாம் வேணாம், இதெல்லாம் போட்டுட்டு எதுக்கு வேஸ்டா?
அதை நீ எடுத்துக்கா, நான் இதை எடுத்துக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு பாம்பே செட் ஆகுமா?
எங்களுக்கு பாம்பே செட் ஆகாது, உள்ளூர் நைட்டி தான் எங்களுக்கு செட் ஆகும்.
உள்ளூர் உள்ளூர் நைட்டிய பாருங்க, உள்ளூர் பாம்பே எல்லாம் செட் ஆகாது.
நீங்க எதை எடுத்துக்கிறீங்க?
ஆனா இதுல கலர் இதாதான் இருக்கானா?
அது சும்மா டெஸ்டிங் மட்டும் தான்.
டெஸ்ட் இதாப்ப பாம்பேல நான் எதை எடுத்துக்கிட்டோம் சொல்லு?
பிங்க் பிங்க்.
இதா?
ஆ
இது ரெண்டு தான் இருக்காண்ணா?
இப்போ மூணு அதுக்குன்னு எடுத்துக்கலாம்.
தோர்க்கு.
இது வேணாம் சரி, அடுத்த தடவை போயிட்டு வரும்போது எடுத்துக்கலாம்.
அடுத்து போயிட்டு வரும்போது
இதுல தானே அந்த ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றாங்க. அதை எடுங்களா, அதை எடுங்கண்ணா, அதை எடுங்க.
அது அது வேற மாதிரி வரும்பா.
ஆனா இதெல்லாம் வந்து எழுநூறு எட்நூறுன்னு விக்கிறாங்க.
கடை கடையில விற்கிறதெல்லாம் அங்க கொடுக்க மாட்டாங்க.
ஃபோர் ஃபிஃப்டி. இதோ பாருங்க.
கடையில விற்கிறத அங்க விற்க மாட்டாங்க.
ம் இங்க பாருங்க. ஆனா வந்து ரொம்ப தின்னா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கருப்பு
இங்க பாருங்களேன், இது வந்து பிளவுஸ்ல வந்து டிசைன் வந்துருது, அந்த ஜமுக்கி ஒர்க் மாதிரி இருக்கும்ல அது வந்துருது. சாரி ஃபுல்லா அப்படியே போட்டு போட்டா ஒரு சில்வர் கலர்ல போட்டு வந்துருது. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டியா. ஆனா ரொம்ப தின்னா இருக்கும்னு நினைக்கிறேன். ம் ம் இது ஒரு ஆனா கலர்லாம் இது சூப்பரா இருக்கு நீ. இந்த கலர் இந்த கலர்லாம் ஆஹ் நல்லா இருக்கு. வா கவியா, கிளாஸ் கிடையாது இன்னைக்கு.
ஏமால
உனக்கு புடவை வேணுமா?
குட்டிமா எடுத்துக்கிட்டு இருக்கு, வா நீ எடு.
வா குட்டிமா எடுத்துக்கிட்டு இருக்காரு.
வீட்டுக்காரே காலையில வந்து புடவை மாதிரி.
திக்கா இருக்கு.
ஆஹ் அதான் வீட்டுக்கு கட்டிக்கதான். எங்க அத்தைங்களுக்கு எல்லாம் வந்து வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கு புடவையே இல்லை. இந்த அண்ணன்ட்ட எடுக்கிறது தான். எங்க நாங்க வெளில போய் எடுக்கிறோம். இது நாலு புடவையும் ஆளுக்கு அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு.
இங்க பாருக்கா
அது எது பிடிச்சிருக்கோ அவங்க எடுத்துக்கிட்டோம்.
பாவாடை அது வேணாம்.
ம் அது வேணாண்ணா, அது வேணாம்.
அக்காவும் தங்கச்சி கலர் அடிச்சிடும்.
இதுக்கு
சரி இது நாலு புடவைண்ணா. அது ஸ்கர்ட் இது எடுங்க, பாவாடை. பிளவுஸ் எடுத்து வந்திருக்கீங்களா? அத்தைக்கெல்லாம் என்ன பிளவுஸ்? புல்வாயிலா? புல்வாயில் புல்வாயில்
புல்வாயில் ஃபுல் வாயில், ஃபுல் வாயில்
புல்வாயில் புல்
ஃபுல்லா வந்து வாயிலா இருக்கணும்.
ம் புல்வாயில் புல்வாயில்
ஒரு ஒரு ஏரியா ஒன்று சொல்லுவாங்க. இப்போ டூ ஃபீட்டுன்னு சொல்லுவாங்க, டூ ஃபீட் டூ ஃபீட்டுன்னு சொல்லுவாங்க, அறுபது ஃபீட்டுன்னு சொல்லுவாங்க.
டூபிட்டா டூபைட்டா? ஆ, நீங்க உங்க ஊர் சைட்ல என்ன சொல்லுவீங்க?
ஒரு ஏரியா ஒன்று. எங்கள் ஊரில் டூ ஃபீட்டு
டூபைட்டா? அண்ணன் வந்து மதுரை, அதனால அவங்க வந்து எங்க ஊருக்கு வந்து எங்க ஊர் ஸ்லாங் கத்துக்கிட்டாங்க.
இந்த அண்ணன் தெரிஞ்சவங்க எல்லாம் சொல்லுங்க உங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் எடுத்தேன். இது ரெண்டாவது கட்டிங். இதெல்லாம் இது ரெண்டாவது கட்டிங் இந்த
சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு அண்ணா இதை உடைக்கட்டுமா?
மாதிரி வரும்.
எடுத்துக்கிறேன்னா உடச்சுக்காய்.
இல்ல இல்ல எடுத்துப்போம் பாருங்களேன். இது வந்து பிளவுஸ். இதோ பாருங்க, இது பெரட்டி இருக்கு பாப்பா, இப்படி. இதோ பாருங்க.
இது ஜருக வச்சிருந்தேன்.
ஆஹ் கீழே வந்து அப்படியே ஜரிகை வச்ச மாதிரி இருக்கு பாருங்க.
சூப்பரா.
நல்லா லீனா காட்டும், சூப்பரா. இதெல்லாம் கட்டிக்கிட்டு நாங்க ரீல்ஸ் போட போறோம். அது என்ன ரொம்ப இதா இருக்காரு. இது கட்டிக்கிட்டே நான் ஒரு பக்கம், ஆமா நான் ஒரு பக்கம் ஓடுவோம், சுகுணா ஒரு பக்கம் ஓடுவோம்.
இது
ஆளுக்கு பாதி புடவை.
பாதி போட நல்லா இருக்கு. இங்க பாருங்க, சூப்பர் காம்பினேஷன் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த பொது கரெக்டா
நீங்க பாதி கீஸ் எடுத்துங்க, நாங்க பாதி கீஸ் எடுத்துக்கிறோம்.
எத்தனை எடுத்துருவீங்க?
மொத்தம் வந்து ஆஹ் அது பாவாடை, அது எப்போ என்ன எப்படி இது பண்ணாலும் அது சாயம் போகும்.
இந்த கலர் மட்டும் தான் பண்ணக்கூடாது. பேக்
அது பதினொன்னு இருக்குன்னு அதுல.
சரி,
நீங்க எழுதுங்க.
நீங்களும் நான் என்னைக்கு என்ன
அதனால பிளவுஸ கொடுத்துட்டே போயிடுவாங்க. பார்த்து எடுத்து வை பாப்பான்னு. அது பாருங்க,
அந்த கலர் எடுக்காத,
அது எடுக்கல.
எடுத்துட்டு வரீங்களா? நான் நாளைக்கு நைட்டி ட்ரெஸ்.
நாளைக்கு எடுத்துறோம்.
அழுவாதீங்க அம்மா, எடுத்துட்டு வருவாங்க அம்மா. ஆமா,
சரி, கொஞ்சம் எடுத்துக்கலாம்ப்பா.
ஆஹ் அவங்க படுதாலும் உட்காந்துங்க.
ஓ, அவங்க பண்றாங்களா?
ஐயோ, நான்
அவ்வளவுதான்ப்பா முடிஞ்சு. அம்மாடி, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரமா உக்காந்துட்டோம். காலை வலிக்குது. நாங்க வந்து எடுத்துட்டோம். என்னன்னு உங்கள்ட்ட காட்டுறேன். ஏன்னா உட்காந்துருக்க படுதா வந்து அவங்களோடது. இங்கடு இங்கடு இங்கடு.
அந்த சேர்ல இருக்குங்க.
ஆஹ் அவ்வளவுதான்ப்பா, எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து பங்கு பிரிக்கும் தருணம். யார் யாருக்கு என்னென்ன எடுத்திருக்கோன்ட்டு. மொத்தமா வந்து லேடிஸ், குடும்பத்துல உள்ள எல்லாருக்குமே லேடிஸ்க்குலாம் எடுத்தது வந்து என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, அத்தை ரெண்டு அத்தைக்கும் எடுத்திருக்கோம். அப்புறம் அன்னிக்கு, எனக்கு, சுகுணாவுக்கு, அஞ்சு பேருக்கும் மொத்தம் இது. இதுல என் கணவருக்கும் இருக்கு. பாத்துதான்.
ஏதா கைலியா?
ஆஹா, அது சொல்லணும்ல
கைலியா?
அவன் தான் அதானே இருக்கு, கையில மட்டும்தான் இருக்கு.
அப்புறம். ஆஹ் கைலி தான் இருக்கு.
சின்ன பசங்களுக்கு ட்ரெஸ் கிடையாது.
ஆஹ் கைலி மட்டும் தான், சின்ன பசங்களும் கிடையாது. அது வேற. நீங்க பாப்பாவுக்கு எடுத்தா என்ன, காவியாவுக்கு எடுத்தா என்ன அப்படின்னு கேட்காதீங்க. சின்ன பசங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு ட்ரெஸ் கிடையாது. நாங்க வந்து என்னென்ன எதுல இருந்து ஆரம்பிக்கிறது? இந்த நைட்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரிக்குமா? இது யாருக்கு? இது வந்து அண்ணியோடது. இது உங்களோடதுனா? இதுவும் அண்ணியோடது. ஏன்னா நைட்டி வந்து அவங்கள்ட்ட கலெக்ஷன் கிடையாது. இது பாருங்க, எல்லாமே ஒரே மாடல் தான், கலர் மட்டும் வேற. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இந்த ரெண்டு நைட்டி எடுத்திருக்கேன். அந்த அண்ணன்ட்ட வந்து மாத்தினாலும் மாத்துவோம். ஏன்னா வந்து சுடிதார் எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நைட்டியை கழிச்சிருவாங்க அவங்க. அதனால வந்து பாப்போம் எப்படி இருக்குன்னு பாப்போம். ஆனா நான் ரெண்டு நைட்டி, அப்புறம் வந்து சுகுணா அம்மா ரெண்டு நைட்டி. இந்தாங்க புடிங்க, ரெண்டு ரெண்டு நைட்டி முடிஞ்சிச்சா. அதுக்கப்புறம் வந்து இந்த நாலு புடவையுமே அத்தைங்களுக்கு.
எந்த புடவை யாருக்குன்னு தெரியல, அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துப்பாங்க. இந்த நாலு புடவையும் அங்க ஓரமா வச்சிருக்காங்க. அது வந்து அத்தைக்கு. அதுக்கப்புறம் வந்து இதுதான். இது வந்து ஓபன் பண்ணி அவங்க மடிக்கிற மாதிரிலாம் நம்மளால மடிக்க முடியாது, சும்மா மட்டும் காட்டுறேன். இதுதான் ஸ்டார்டிங்ல காமிச்சேன்னா. ஆனா இது கிளாத் சூப்பரா இருக்கு. நீ கலருமே நல்ல கலர். இது என்ன ரோஸ்? இது பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் ரோஸ்.
பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய்.
இது வந்து சுகுணா பாப்பாவுக்கு. இது பாருங்க, இது பூனம் சாரி தான், ஆனா நல்லா இருக்கு. டபுள் கலர்ல கிரேவும் ஒயிட்டும் கலந்த மாதிரி நல்லா இருக்குல்ல பாப்பா இது?
இது மாதிரி தானே நான் எடுத்தேன் உன்கிட்ட.
ஆஹ் இதுதான் பிளவுஸ். இதுக்கு இதோ இருக்கு பாருங்க, இதுதான் பிளவுஸ். அது போல இருக்கு நீ. இது சுகுணாவுக்கு, இது எனக்கு, இது வந்து அன்னிக்கு. இந்த பாருங்க, மூணுமே வந்து கலர் மட்டும்தான் வேற, ஆனா டிசைன் எல்லாமே ஒண்ணு. இந்தாங்க புடிங்க, உங்களோட புடிங்க.
கொடுங்க எல்லாத்தையும். நாம
இந்தா நல்லா இருக்கு, நல்லா இதோ பாருங்களேன், சுருட்டி வச்சிடலாம் அந்த மாதிரி புடவை.
அக்காவோடது அங்க போடுங்க, உங்களோடது என்னோடது நான் இங்க மடிக்கிறேன். இந்தாக்கா அது கூட வை.
இது வந்து எனக்கு.
உங்களோடது இங்க என்கிட்ட கொடுங்க தனியா.
இந்தா எப்படி.
போடுங்க, நான் மடிச்சுக்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த மூணு புடவையும் வந்து ஒண்ணு. எல்லாமே வந்து கலர் மட்டும்தான் வேற, டிசைன் எல்லாமே ஒண்ணுதான். இது இது என்ன உங்களோட தானே இது? அண்ணி நல்லா தானே இருக்கு, ஏன் மாத்த போறீங்க? இந்த கலர் சூப்பரா தானே இருக்கு. இதோ பாருங்க, எல்லாத்துலயுமே வந்து இதோ இருக்கு பாருங்க, இதுவும் இருக்கு.
வே அதை வேணா எடுத்துக்கோ.
இது வந்து அன்னிக்கு. அடுத்தது இது வந்து எனக்கு. என்னோடதுல இருக்கா நீ? அது கொஞ்சம் ஆஹ் இருக்கு இருக்கு இருக்கு.
பார்த்து தானே எடுத்தோம்.
இதோ பாருங்க,
இது சூப்பரா இருக்கு. இல்லையா? ப்ளவுஸ் சூப்பரா இருக்கு.
ஆஹ் இதான் வந்து என்னோடது, இது வந்து அண்ணியோடது.
நல்லா இருக்கு. நான் மடிச்சுக்கிறேன்.
இது லாஸ்டா மடிச்சுக்கலாம், வச்சிரு.
மாமரி கலர்.
உம் இப்படி வச்சிரு. இது வந்து அண்ணியோடது. அதுக்கப்புறம் வந்து இது சுகுணாவோடது, இது சுகுணாவோடது. எல்லாம் ஒரே மாடல் தான். இதுல ஒண்ணுதான் இருந்துச்சு, ஒண்ணுதானே இருந்துச்சு இந்த மாடல்ல. பாருங்க, பிளாக் இருந்துச்சு, பிளாக் தான் வேணான்ட்டாங்க.
பிளாக் இருந்தது.
இந்த கலர் நான் கட்டினதே கிடையாது என் வாழ்நாளிலேயே, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கட்ட போறேன். இந்த பாருங்க, இது வந்து குஜராத் புடவை மாதிரி இருக்கு. நீ அவ்வளவுதானே பாப்பா இருக்கு?
எப்படின்னா டீச்சர் மாதிரி இருக்குங்க.
டீச்சர் மாதிரியா இருப்பேன், புடவைய பிடிச்சிட்டு.
ஆமா, டீசெண்டா அழகா இருக்குங்க.
ஆஹ் போட் நெக் வச்சு தைச்சேன். ஆனா எனக்கு செட் ஆகாது, ஏன் வேஸ்டா.
போதும் போல தச்சுக்க.
எப்போதும் போல நாங்க தச்சுக்கிறோம். இந்த புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து ஒரு கிளிப்பச்சை கலரு, அப்புறம் ஒயிட்டு, ரோஸ், எல்லா கலரும் மிக்சடா இருக்கு. அவ்வளவுதான். அப்புறமா இது ரெண்டும் வந்து, இது வந்து ஃபர்ஸ்ட் நான் எல்லோ கலர் சூஸ் பண்ணேன். இது வந்து அந்த கலர் அப்ப இல்ல, அதனால இந்த கலர் மேல சுகுணாவுக்கு ஒரு கண்ணாதான் இருந்துச்சு. ஆனா எனக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் இந்த புடவை நான் தூக்கிட்டேன். தூக்கு அப்படியே ஒரு ஏக்கமா பாத்துச்சு. சரி இருந்தாலும் இருக்கட்டும்னு அப்படியே வச்சிருந்தா. அப்புறம் இந்த புடவை வந்தோடனே இதை நான் எடுத்துக்கிட்டேன்னா, இதை வந்து சுகுணா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். சரி நீ எடுத்துக்கிற நீ அப்படின்னு. இது வந்து ஒரு லைட்டான சாண்டில் கலர். இது எல்லோ கிடையாது, சாண்டிலு. இது வந்து
நடம் மாறிட்டு.
அது இது இது வந்து நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன்னா ஒரு லைட்டான லாவெண்டர் கலர், அது அதை விட லைட்டு தான் இது. அதுக்கப்புறம் இது வந்து சூனாவுக்கு தான். நீங்க சொல்லுங்க, இவ்வளவு புடவை எடுத்திருக்கீங்களே உடனே. நாங்க வந்து ஆஃபர் எல்லாம் போட்டா அதுக்கு முன்னாடி வந்து போன வருஷம்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் சுத்தமா ஆஃபர்னு கடை பக்கமே போல, சாரி எதுவுமே எடுக்கல. அடிக்கடி கோயில் அந்த மாதிரி போறதுனால புடவை எல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம், பூனம் சாரி அந்த மாதிரி. இதுவும் வந்து சுகுணாவுக்கு தான். அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து அத்தைங்களுக்கு பிளவுஸு, அப்புறம் வந்து பா இது இன்ஸ்கர்ட் எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டோம். இவங்கள்ட்ட இன்ஸ்கர்ட் நல்லா இருக்கும், அது சாயெல்லாம் போகாது. வருஷத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரைக்குமே அந்த பாவாடை அப்படியே தான் இருக்கும். அவ்வளவுதான்ப்பா, ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து இதுக்கு பிளவுஸ் எல்லாம் தைக்க கொடுத்துருவோம். உடனே தைக்க மாட்டோம்.
அந்த கவர் எடுக்கா.
அவங்களுக்கு தான் உள்ளூர்காரவங்க, எங்களுக்கெல்லாம் வெளியூர்காரவங்க. என்ன இப்ப தைக்க கொடுத்துருவியா நீனு?
நான் எழுத்து விடுதானே, என்னையா நீங்க சேர்க்குறீங்க?
நைட்டு நைட்டா போய் தச்சிருப்ப.
நைட்டோட நைட்டா தச்சு காலையில போட்டுட்டு வீட்டுல வந்து இறங்குவா.
அப்படிலாம் போட்டினா அவ்வளவுதான். இது வந்து ஆஹ் இந்த அக்கா ஒரு இது, தங்கச்சி ஒண்ணு, மனைவி ஒண்ணுன்னு மூணு தான் எடுத்து கொடுக்குறோம். போதும் இல்லைங்க உங்களுக்கு? போதும்.
ஆமாண்டி, நான் தான் காசு கொடுக்குறேன்னு நின்னுட்டு இருக்கான்.
இல்ல, இது இத்தனை பேருக்கும் எடுத்து கொடுத்த என் கணவருக்கு தான் பாராட்டு.
அவரு பாராட்டு.
பூரா கிழிச்சிரும்.
பட்டே.
ஆமா, இத்தனை பேருக்கு வருஷம் வருஷம் வந்து எடுத்தது உண்டு.
வருஷம் வருஷம் எடுத்து கொடுத்துருவான்.
இல்ல இல்ல சில பேர் வந்து கமெண்ட் எப்படி வரும்னா, நீங்க ஏன் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு சில கமெண்ட் வரக்கூடும். அதாவது வந்து அண்ணியா இருக்கட்டும் இல்ல சுகுணாவா இருக்கட்டும், அவங்களுக்கு ஏதாவது வெளியில போய் கடையில எடுத்தாலுமே அதுல எனக்கு ஒரு சுடிதாரோ புடவையோ எதா இருந்தாலும் எனக்கு வந்துடும். அதனால வந்து நம்ம அந்த மாதிரி பாக்குறது கிடையாது. எது எடுத்தாலும் எல்லாருமே நான் என்ன விட்டுட்டு அவங்க இருக்கக்கூடாது, அவங்கள விட்டுட்டு நான் இருக்கக்கூடாது, அந்த மாதிரிதான் போகும். அதே போலதான் இப்பயும் எடுத்திருக்கோம். அடுத்து என்ன வேலை?
அப்படிலாம் இல்லை, என் தம்பி எப்போதுமே யாருக்கு எடுத்தாலும் சரி நான் சொல்லி எனக்கு கேக் எடுத்துட்டு வந்துருவான்.
அத அது நைட்டியா இருக்கட்டும், அதான் நைட்டியா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், அதை வந்து ஆளுக்கு மூணு பேரும் முக்கொம்பு மாதிரி எடுத்துப்போம். அப்ப அந்த அட்டைப்பொட்டி அந்த அண்ணன்ட்டே கொடுத்துருக்கலாம், எடுத்து வைக்கா, நாளைக்கு கேட்பாங்க அவங்க. ஏன்னா வேற யாருக்காவது வச்சு கொடுக்கறதா இருந்தா அந்த அட்டைப்பொட்டியை கொடுத்துக்கலாம். அவ்வளவுதான்ப்பா. இன்னைக்கு வந்து சூப்பரான பர்ச்சேசிங் முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு வந்து அந்த மூட்டைக்கார அண்ணன் வந்துட்டா ஒரே குஜால்பா போயிடும். அது ஒரு ஆர்வம். நம்ம கடையில பார்த்தாலே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். வீடா இருந்தா சொல்லவா வேணும், பற்ற போட்டு உக்காந்தாச்சு. சரி, ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம். அப்படி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.